Friends, நம்ம இன்னைக்கு சயாட்டிகா நரம்பு வலி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு எலும்புகளுமே என்னென்ன ஆக்ஷன் அது சம்மந்தப்பட்டு இருக்குங்கிறதுக்கும் நான் ஒரு சார்ட் கொடுக்குறேன். ஸோ ரொம்ப நேரம் நின்னாலும் சரி, ரொம்ப நேரம் உட்கார்ந்தாலும் சரி, இதுக்கு முக்கியமான காரணம் ஒரு நல்ல ஃபிசியோதெரப்பி சென்டர் போய் அவங்க கொடுக்குற மைல்டு எக்ஸசைஸ், அவங்க கரெக்டாக என்ன எக்ஸசைஸ் சொல்லி தராங்களோ உங்களோட ஸ்பைன் அலைன்மெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நேராகும். நீங்கள் அப்படி இப்படி இப்படி கூன் போடுறத வந்து கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களை அறியாமல் கரெக்டாக நீங்கள் வந்து நிமிர ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இந்த பிரச்சனைக்கு ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணுற ஒரு சில ஹெர்பல் நான் சொல்கிறேன். ஸோ ஒரு 11 மணிக்கு, அப்படி இல்லைன்னா சாயங்காலம் 4:30 to 5 அந்த டீ குடிக்கிற காஃபி குடிக்கிற டைமில் ஸோ குறைஞ்சது தொடர்ச்சியாக வந்துட்டு 2 வீக்ஸ் ஆகுது கண்டினியூஸாக எடுங்க. இந்த பிரச்சனைகளை நான் சரி பண்ணுறதுக்கும் உரிய முத்ரா கண்டிப்பாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சயாட்டிகா நரம்பு அப்படிங்கிறது இப்போ அந்த பிரச்சனையில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஆக்சுவலி அந்த நரம்பு என்ன, அது வந்து ஒரு நரம்பு, அது நம்மளோட கீழ் முதுகுலேருந்து ஆரம்பித்து, அதாவது கரெக்டாக கீழே அந்த S4 லம்பாரோட லாஸ்ட்லேருந்து சயாட்டிகா அந்த கீழே சேக்கரல் வர்ற இடத்துல இருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் அது ஆரம்பித்து அது தொடை வழியாக பின்னாடி கூடி பாஸ் ஆகி கால் விரல்கள் வரைக்கும் வந்து முடியுது. அதனால தான் சயாட்டிகா வலி வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து கீழ் முதுகு வலி மட்டுமே கிடையாது, தொடை பின்னாடி ஃபுல்லாக வலிக்க ஆரம்பிச்சிரும். அப்படியே நரம்பு சுண்டி இழுக்கும், கால் விரல்களை வந்து ஃபுல்லாக பதிச்சு நம்மளால் நடக்க முடியாது. ஸோ அந்த ஒரு கீழ் முதுகு மட்டும் வலி இல்லாமல் இவ்வளோ பிரச்சனைகளையும் கொடுக்கறதுனால தான் இது வந்து ரொம்ப, அது என்ன வலினே நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. எனக்கு தொடை வலியா, இல்லை எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி காஃப் மசில்ஸ் கண்டக்கால் சதையில் வலிக்குது அந்த வலியா, இல்லை பாத வலியா அப்படின்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறதுலே பெரிய நரம்பு வந்து அந்த சயாட்டிகா நரம்பு. ஸோ அது வந்து பாஸ் ஆகுறதுனால தான் நம்மளுக்கு வலிகள் வருது. இது எல்லாருக்குமே தெரிகிற ஒரு விஷயம்தான். ஓகே, அப்போ இதோட காரணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு தெளிவான காரணங்கள் இன்னும் முடிவாக ரிசர்ச் வைஸ் சொல்லப்படலைனாலுமே கிளினிக்கலாக நம்ம நிறைய பேஷண்ட்ஸ் நம்ம பார்க்குற விஷயங்கள்ல இருந்தும் கொஞ்சம் ஸ்டடீஸ் சொல்கிற விஷயங்கள்ல இருந்தும் நம்மளுக்கு இது வந்து கிளியராக என்ன தெரியுது அப்படின்னா, அந்த கீழே இருக்கிற நரம்புகளில் ஒன்று இரிட்டேஷன், அந்த நரம்பை போய் ஏதாவது ஒன்று தூண்டலாம், அப்படி இல்லைன்னா ஏதோ ஒன்று இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கலாம், அப்படி இல்லைன்னா நான் நிறைய வீடியோவில் சொல்கிறேன், உடம்புல அதிகப்படியான குளுக்கோஸ் அண்ட் செரிக்கப்படாத விஷயங்கள் ரத்தத்தில் கலக்கும்போது ஆக்சுவலி ஆசிட் நம்ம சொல்லலாம். ஸோ ரத்தங்கள் வந்து இந்த மாதிரி அசுத்தப்படுறது, அதனால போடுற அந்த ரத்தம் வந்து நம்மளுக்கு ஒரு வீக்கங்கள், அது எங்கே வேணால் உருவாக்கலாம். சப்போஸ் அது வந்து கீழ் முதுகில் உருவாக்கி இருந்துச்சு அப்படின்னா அந்த சயாட்டிக்கா அந்த ரெண்டு எலும்புகள் நம்மளோட சாக்ரம்ல இருக்கிற அந்த ரெண்டு எலும்புகளுக்கு நடுவில் இருக்கிற அந்த டிஸ்க் வந்து கம்ப்ளீட்டாக வெளியே வர்றதுனாலையும், இல்லைன்னா அந்த டிஸ்கே தேஞ்சிருச்சுன்னா இப்படி அந்த ரெண்டு எலும்புகளும் இப்படி ஒன்று சேர்ந்துரும். அப்படி சேரும்போது இதுக்குள்ளே போகிற நரம்புகள் வந்து அழுத்தப்படும், அதனாலையும் இந்த பிரச்சனை வரலாம். இது மட்டுமே இல்லை, நம்மளோட ஸ்பைனில் எந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல இன்ஃபெக்ஷனோ இன்ஃப்ளமேஷனோ இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் வரலாம். கீழ் முதுகில் மட்டும்தான் அடிபட்டிருக்கணும், கீழ் முதுகில் மட்டும்தான் அந்த டிஸ்க் தேஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இதுதான் நம்மள நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, எனக்கு கீழ் முதுகு பிரச்சனை தானே, மேல் முதுகுலலாம் ஏன் இன்ஃபெக்ஷன் இன்ஃப்ளமேஷன் இருக்குது, அதனால வருது அப்படின்னு நம்ம கேட்குறோம். பட் அப்படி இல்லை, நம்ம உடம்புகள் ஃபுல்லாக வயர் மாதிரி நம்ம நரம்புகளால் தான் கனெக்ட் பண்ணியிருக்கு இல்லையா? ஸோ நம்ம ஸ்பைனில் எந்த இடத்துல மேலே பிரச்சனைகள் இருந்தாலுமே அங்கிருந்து அழுத்துற நரம்புகள் கீழே வந்து அந்த சயாட்டிக்கால ஒரு இம்ப்ரெஷனை கொடுக்கும்போது, ஒரு அழுத்தத்தை கொடுக்கும்போது நம்மளுக்கு இந்த வலிகள் வந்து உருவாக ஆரம்பிக்குது. ஸோ ஸ்பைனில் எங்கே வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ இதிலிருந்தே தெரியுது, இன்ஃபெக்ஷன், இன்ஃப்ளமேஷன், இரிட்டேஷன் வருது அப்படின்னாலும் இதுக்கு முக்கியமான ஒரு காரணம், முதல் காரணமாக சொல்லப்படுற ஒரு விஷயம் நம்மளோட போஸ்டர் தான். நம்ம வந்து ஆஃபீஸில் லாங் டைம் உட்கார்றதா இருக்கட்டும், இல்லை குனிஞ்சு வேலை பார்க்குறதா இருக்கட்டும், நம்மளோட இதை வந்து நம்ம மொபைல் ஒர்க் பண்ணும்போது நம்மளோட ஸ்பைனை இப்படி முன்னாடி வச்சு பின்னாடி இப்படி கீழ் முதுகை இப்படி பின்னாடி தள்ளியே ரொம்ப நேரம் தான் இப்படியே சிஸ்டத்தில் நம்ம உட்கார்றது, இது எல்லாமே நம்மளோட போஸ்டர் மாற்றங்கள் மட்டும்தான் இதுக்கு முக்கியமான ஒரு காரணம். ஸோ அப்போ மேலே அப்படியே முதுகு வலிக்கும் போது அந்த நரம்புகள் அப்படியே கீழ் நோக்கி ஒரு ப்ரெஷர் கொடுக்குது, அப்போ கீழ் முதுகில் அது போய் அழுத்துது. ஸோ ரொம்ப நேரம் உட்கார்றவங்க கண்டிப்பான முறையில் உங்கள் ஆஃபீஸ்லனாலும் சரி, வீட்டில் ஒர்க் பண்ணுறீங்கனாலும் சரி, கீழ் முதுகில் ஒரு சப்போர்ட்க்கு ஒரு பில்லோ வச்சு உட்காருங்க. ஸோ நம்ம நிறையா நிறையா இன்டர்வியூஸ்லலாம் பார்த்துருக்கோம். ஸோ எங்கேயுமே வந்து அந்த கீழ் முதுகுக்கு சப்போர்ட் இல்லை அப்படின்னாலே நம்மளோட போஸ்டர் வந்து வளைய ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ரீசன். ஸோ அதனால் உங்கள் போஸ்டரை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். இன்னொன்று, நிறைய பேர் நிற்கும் போது ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்க வேலை பார்க்குறாங்க இல்லையா? ஸோ மெயினாக ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த சயாட்டிக்கா பிரச்சனை வந்து இருக்குது. இல்லை ரொம்ப நேரம் வந்து லெக்சர் கொடுக்குறவங்களுக்கு, டீச்சர்ஸ்க்கும் இந்த பிரச்சனை இருக்குது. அவங்க வந்து ரொம்ப நேரம் உட்காந்துட்டு செய்கிறதில்ல, அப்போ நின்றுட்டே தானே செய்கிறோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட உள்ள ஒரு பெரிய மிஸ்டேக்ஸ் என்ன அப்படின்னா, நிற்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காலில் இப்படி பேலன்ஸ் கொடுக்கறது, கொஞ்ச நேரம் அந்த ஒரு காலை இப்படி தூக்கி வச்சுட்டு ஒரு காலில் பேலன்ஸ் கொடுக்கறது. நிறைய லேடிஸ் பார்த்தீங்கன்னா நின்றுட்டே வேலை பார்க்குறவங்க அந்த ஒரு காலை இப்படி பின்னாடி வச்சுட்டு முன்னாடி மட்டும் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னாலையும் இந்த கீழே இருக்கிற அந்த டிஸ்க் வந்து உங்களுக்கு விலக ஆரம்பிச்சிருது. ஸோ சயாட்டிக்கா நரம்பை போய் அழுத்த ஆரம்பிச்சிருது. ஸோ ரொம்ப நேரம் நின்னாலும் சரி, ரொம்ப நேரம் உட்கார்ந்தாலும் சரி, இதுக்கு முக்கியமான காரணம் உங்களோட போஸ்டர் தான். ஸோ அந்த போஸ்டரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். அதே மாதிரி நைட்டு படுத்து எந்திரிக்கிறீங்கனாலும் உங்களோட மெத்தைகள் வந்து இப்படி ஏற்றத்தாழ்வாக அப்படி குழியாக இந்த மாதிரி இருந்தாலும் உங்கள் ஸ்பைன் கரெக்டாக பொசிஷன் வந்து அலைன்மெண்ட் இப்படி படுக்காதப்போ அந்த ஒரு அழுத்தம் கீழே போய் சயாட்டிகா நரம்பையும் அழுத்த ஆரம்பிக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்த இடத்துல போஸ்டர் உங்களோட கீழ் முதுகுலேருந்து மேலே வரைக்கும் எங்கே உங்களோட போஸ்டர் சரியாக இல்லைனாலும், ஈவன் நிற்கிற போஸ்டர் சரியாக இல்லைனாலும் இந்த சயாட்டிகா நரம்பு பிரச்சனை ஏற்படுது. ஸோ இது நம்பர் 1. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி நம்மளோட ரத்தத்தோட பிஹெச். ஏன்னா பிஹெச் வந்து ரொம்ப ஆசிடாக இருக்குது அப்படின்னா that means தேவையில்லாத கழிவுகள் இருந்தாலோ அதிகமான குளுக்கோஸ் ரத்தத்தில் சுற்றிட்டு இருந்தாலோ இது எங்கே வேணாலும் இன்ஃப்ளமேஷன்ஸை உருவாக்கலாம். அப்படி ஒரு இடமா கூட உங்களோட கீழ் முதுகு சாக்ரம் அந்த நடுவில் இருக்கிற அந்த டிஸ்கில் இன்ஃப்ளமேஷன்ஸை உருவாக்கியிருக்கலாம். ஸோ அதிகமாக அந்த இன்ஃப்ளமேஷன்ஸ் அங்கே உருவாக ஆரம்பிக்க ஆரம்பிக்க நம்மளோட கால்சியம் டெபாசிஷன், அதாவது அதை சரி பண்ணுறதுக்காக கால்சியம் மினரல்ஸ் வந்து அதிகமாக வர அதுவும் போய் எலும்பு மேலே டெபாசிட் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா கால்சியம் மினரல் வந்து அது வந்து இயற்கையாகவே ஒரு காரத்தன்மை உள்ள ஒரு மினரல். அதுதான் நம்மளோட படைப்பு. உங்களுக்கு வந்து பிஹெச் பேலன்ஸை கரெக்ட் பண்ணுறதுக்காக எலும்புகள் மேலே போய் கால்சியம் படியணும். ஸோ இதுதான் ஒரு சிலருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, எலும்பு வளர்ந்துருச்சுன்னா நிறைய இடத்துல சொல்லியிருப்பாங்க, ஸ்பர் அது பேர். ஸோ இந்த மாதிரி அது மேலே போய் படியும் போது ஒரு சிலருக்கு அந்த மாதிரியான ஸ்பர் ஃபார்மில் வந்து அது போய் நரம்பை அழுத்துறதுனாலையும் உண்டாகலாம். அதே மாதிரி ரத்தத்தில் அந்த ஆசிட் அதிகமாகிறதுனாலையும் இந்த ஒரு பிரச்சனை இன்ஃப்ளமேஷனை உண்டாக்கி அதுவும் ஒரு பிரச்சனையாக வரலாம். ஸோ இந்த இடத்துல உணவு கட்டுப்பாடு இல்லாமல் நம்ம ரத்தம் அசுத்தமாக ஆகி இல்லை இன்ஃப்ளமேஷன் உருவாக்குற கெமிக்கல் ரத்தத்தில் சுற்றிட்டு இருந்தாலும் அதுதான் டாக்ஸின். ஸோ அது சுற்றிட்டு இருந்தாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ முக்கியமாக சொல்லப்படுறது இந்த ரெண்டு காரணங்கள் தான். உங்களோட போஸ்டர் நீங்கள் சரி பண்ணணும், உங்களோட உணவு முறைகள் ரொம்ப ஆசிட் ஃபார்ம், ரொம்ப வந்து உடம்புல ரத்தத்தை அமிலத்தன்மையாக மாற்றுற உணவுகள் ரொம்ப இருக்கா, ரொம்ப கழிவுகள் தேங்கி இருக்கா, உங்களோட சுகர் லெவல் கரெக்டாக இருக்கா, இது மூணுமே வந்து இன்ஃப்ளமேஷன் உருவாக்குறதுக்குரிய ஒரு காரணங்கள். ஸோ இதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, அப்போ இதெல்லாம் செய்கிற இது எனக்கு வந்து வந்துடுச்சு அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட போஸ்டர் சரி பண்ணுங்கள். நிற்கிற பொசிஷன், உட்கார்ற பொசிஷன், அதே மாதிரி படுக்கிறக்குரிய மெத்தை வந்து கரெக்டாக இருக்கா, இது எல்லாத்தையும் கரெக்டான அலைன்மெண்ட் பாருங்கள். கண்டிப்பாக ஃபிசியோதெரப்பி தேவைப்படும். ஒரு நல்ல ஃபிசியோதெரப்பி சென்டர் போய் அவங்க கொடுக்குற மைல்டு எக்ஸசைஸ், அவங்க கரெக்டாக என்ன எக்ஸசைஸ் சொல்லி தராங்களோ அந்த எக்ஸசைஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அந்த எக்ஸசைஸை எப்பயுமே திருப்பி சயாட்டிக்கா அந்த நரம்பு வந்து அழுத்தாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி ரத்தத்தோட பிஹெச்சை மாத்திர உணவுகள் நம்ம எடுக்க ஆரம்பிக்கணும். அதாவது ரத்தத்தோட பிஹெச் மாற்றுறது ஏற்கனவே அப்படி இருக்கு இல்லையா? ஸோ மொதல் அந்த டாக்ஸின்ஸை வந்து நம்ம வெளியேற்ற ஆரம்பிக்கணும். அதுக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அருமையான ஜூஸ் வந்து ABC juice, apple, beetroot, carrot. இது நிறைய சேனல்ஸில் ரெசிபிஸ் போட்டிருக்காங்க. ஸோ அதை கரெக்டான ஒரு ரெசிபி எடுத்து ஃபாலோ பண்ணணும். இது கூட முக்கியமாக நான் சேர்க்க வேண்டியது இந்த விரல், இந்த கோடு அளவுக்கு தோல் நீக்கின இஞ்சியை நல்லா தட்டி போடணும். அதே சமயத்தில் இன்னொரு முக்கியமான ஒரு பொருள், ஒரு கால் லெமன் வந்து தோலோட கொட்டையோட போடணும் இந்த ஏபிசி ஜூஸில். ஸோ ரேஷியோ வந்து உங்களுக்கு குடிக்க முடிகிறது தான். ஸோ கரெக்டான ரெசிபிஸ் சேனலில் பாருங்கள். அதோடு சேர்த்து இந்த இஞ்சியும் இந்த நான் சொல்கிற அந்த லெமனையும் மறந்துடாமல் போட்டுருங்க. நிறைய பேருக்கு அந்த லெமன் பற்றி ஒரு சந்தேகம் இருக்குது. லெமன் வந்து ஒரு ஆசிட், பிளட்டை வந்து எப்படி அது மாற்றும் அப்படின்றது அது நிறைய இருக்குது. நான் எல்லா வீடியோவிலையும் இன்சிஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன், அது ஒரு மித்து தான். ஸோ லெமன் வந்து கண்டிப்பாக பாடிக்குள்ளே போனதுக்கப்புறம் அது ஒரு ஆல்கலைன் தான். அதில் இருக்கிற முக்கியமான ஒரு தாது உப்புக்கள் கால்சியம். ஸோ கால்சியம் வந்து ஒரு ஆல்கலைன் மினரல். ஸோ அது ஆல்கலைனாக அது மாறி நம்ம உடம்புக்கு சத்து கொடுக்கும்போது அந்த டிஸ்க் வந்து அப்படியே டிஸ்க் வந்து அந்த நம்ம சொல்கிறோம்ல குறைஞ்சிட்டு வந்துடுது, எராடிகேட் ஆயிடுதுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த விஷயங்களும் மேலே எலும்புகளுக்கு மேலே போய் கால்சியம் படிகிறதும் குறைக்கப்படுது. இந்த மாதிரியான ஒரு நல்ல ஜூஸ் எடுத்து உங்களோட ரத்தத்தோட பிஹெச்சை நீங்கள் சேஞ்ச் பண்ணும்போது. ஸோ இது கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் இதே ஃபேக்டர் இன்னொரு முக்கியமான ஃபேக்டர் இருக்குது, ஸ்ட்ரெஸ். அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இன்ஃப்ளமேஷன் நிறைய இடத்துல நம்ம சொல்கிறோம். கார்டிசால் அதிகமாச்சு அப்படின்னா அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம பாடியில் குளுக்கோஸ் லெவல் அதிகமாகும். ஸோ இன்சுலினும் அதிகமாகும். அப்போ அதிகப்படியான இன்சுலினும் அதிகப்படியான குளுக்கோஸும் அகெயின் இன்ஃப்ளமேஷன்ஸை தான் உண்டு பண்ணும். ஸோ ஸ்ட்ரெஸ் ஃபேக்டரும் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதை ஒரு மூணாவது விஷயமா நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் ஆகும்போதும் அதே மாதிரி தான் பிஹெச் சேஞ்ச் ஆகும். ஸோ அதனால நான் சொன்ன அந்த ஏபிசி ஜூஸ் வந்து இதுக்கும் ரொம்ப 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 அருமையாக உபயோகமாக இருக்கும். ஓகே, இப்போ ஒரு ஹெர்பல். ஸோ இதுக்கு நம்ம சொன்ன விஷயங்களின் அடிப்படையில், அதாவது ரத்தம் வந்து கொஞ்சம் இம்பியூர் ஆகுது, ஆசிட் தன்மைக்கு மாறுது, அண்ட் அதனால இன்ஃபெக்ஷன்ஸ் அண்ட் இன்ஃப்ளமேஷன்ஸ் எங்கே வேணாலும் உருவாகலாம். அதில் ஒரு இடம் எங்கள் கீழே வந்து சாக்ரல். ஸோ அதனால அந்த டிஸ்க் தேயப்படுது, இல்லை டிஸ்க் மேலே ஏறுது. ஸோ இந்த பிரச்சனைக்கு ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணுற ஒரு சில ஹெர்பல் நான் சொல்கிறேன். அது எப்படி எந்த டைம் எடுக்கணும்னு நான் சொல்கிறேன், கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. காலையில் வெறும் வயிற்றில் ஒரு 5 கிராம் அருகம்புல் கொதிக்க வச்சு, அருகம்புல் பொடியாக வாங்கி கொதிக்க வச்சு வடிகட்டி வெறும் வயிற்றில் குடிங்க. இது ஒரு பிளட், உங்களோட பிளட் பியூரிஃபையர். அதே மாதிரி நைட் படுக்கும்போது ஒரு 5 கிராம் அதாவது ஒரு டீஸ்பூன் நல்லா தண்ணி கொதிக்க வச்சு திரிபலா பொடி போட்டு அதை நல்லா வற்ற வச்சு ஒரு 200 ml போட்டு அதை 100 ml வற்ற வச்சதுக்கப்புறம் நீங்கள் அதை வடிகட்டி அது கூட வேறு எதுவுமே கிடக்கக்கூடாது, அப்படியே கொஞ்சம் ஆற வச்சுட்டு நீங்கள் அதை குடிக்கணும். ஏன்னா திரிபலா பொடி வந்து பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் அண்ட் உடம்புல எங்கே இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்தாலும் இன்ஃப்ளமேஷன்ஸ் இருந்தாலும் அது வந்து ஆத்திர தன்மை அதுக்கு இருக்குது. ஓகே, ஸோ இதை ரெண்டும் ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க. அண்ட் ஒரு காலையில் ஒரு 11 மணிக்கு நான் ஒரு டீ சொல்கிறேன். அந்த டீ வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்னால் வர்ற இன்ஃபெக்ஷன்ஸ் அண்ட் இன்ஃப்ளமேஷன்ஸை ரொம்ப அருமையாக குணப்படுத்தும். அதுதான் வந்து ஜாதிக்காய். ஆனால் சயாட்டிக்காக்கே நம்மளோட எதில் நம்மளோட ஆயுர்வேதாவில் பார்த்தாலும் சரி, நம்மளோட அக்குபஞ்சர்லையும் கூட நாங்கள் சொல்கிற சில ஹெர்பல்லையும் சரி, ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் சொல்கிற முக்கியமான ஒரு விஷயம் ஜாதிக்காய். ஸோ ஜாதிக்காயும் கிராம்பும் உடம்புல எங்கே இன்ஃப்ளமேஷன்ஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்தாலும் அதை வந்து சரி பண்ணுற தன்மை இருக்குது. ஸோ ஒரு 11 மணிக்கு, அப்படி இல்லைன்னா சாயங்காலம் 4:30 to 5 அந்த டீ குடிக்கிற காஃபி குடிக்கிற டைமில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரே ஒரு பிஞ்ச் தான் ஜாதிக்காய் தூள், அதே மாதிரி ஒரு பிஞ்ச் கிராம்பு தூள். இதெல்லாம் நீங்கள் வந்து முதலே வந்து பொடி பண்ணி, ஜாதிக்காய் பொடியாகவே கிடைக்கிது, கிராம்பு நீங்களே வந்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். சும்மா லைட்டாக சட்டியில் வறுத்துட்டு பொடி பண்ணிங்கன்னா நல்லா கிரைண்ட் ஆயிரும் இது. ஸோ இந்த ரெண்டும் போட்டு தேன் கலந்து, நீங்கள் ஒரு டயபெட்டிக்காக இல்லைன்னா தேன் கலந்து இதை குடிக்கலாம். அப்படி நீங்கள் வந்து தேன் குடிக்க முடியாது அப்படின்னா வெறுமனே அதோட வாசமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதை கொதிக்க வச்சு பாதியாக அதை கொண்டு வந்து நல்லா வற்ற வச்சு அதை வடிகட்டி நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த வலி மட்டும், இந்த வலிக்கு அந்த ஜாதிக்காயும் அந்த கிராம்பும் அவ்வளோ அருமையான ஒரு ரிசல்ட் கொடுக்கறத நீங்கள் பார்க்க முடியும். ஸோ sciatica பெயின், அந்த நரம்புகள் அதை சரி பண்ணுறோங்கிறது ஒரு நாள் வேலை கிடையாது. பட் அந்த கிராம்பும் நான் சொன்ன அந்த ஜாதிக்காய் பொடியும் உங்களோட பெயினை வந்து குறைக்கும். It's a pain reliever தான் சொல்லலாம் நம்ம. மீதி நான் சொல்லியிருக்கிற அந்த அருகம்புல்லும் திரிஃபலாவும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட இன்ஃப்ளமேஷன்ஸை ஆற்றிட்டுருக்கும். ஸோ குறைஞ்சது தொடர்ச்சியாக வந்துட்டு 2 வீக்ஸ் ஆகுது கண்டினியூஸாக எடுங்க அந்த அருகம்புல்லும் திரிஃபலம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் தேவைப்படுது அப்படின்னா வாரத்துக்கு 2 நாள் எடுக்கலாம், அப்புறம் வாரத்துக்கு 1 நாள் மாற்றலாம். ஸோ உங்களோட நீட் பொறுத்து நீங்கள் வந்து அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ஏன் நம்மளுக்கு sciatica வருது. கம்ப்ளீட்டாக ஒரு விதமான அது வந்து ஒரு டிஸ்க் விஷயந்தான். டிஸ்க் தேய்மானம் ஆர் இன்ஃபெக்ஷன் ஆர் இன்ஃப்ளமேஷன், ஏதோ ஒரு விஷயத்தினால நரம்பு அழுத்துது, அவ்வளோதான். நரம்பு சும்மாலாம் அழுத்தாது. ஸோ அதுக்குரிய காரணங்கள் தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஓகே, இப்போது இம்மிடியேட்டாக எனக்கு வலி குறைக்கிறதுக்குமே இந்த பிரச்சனைகளை நான் சரி பண்ணுறதுக்கும் உரிய முத்ரா கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு ஆஃபீஸில் சிட்டிங் ஜாப் பண்ணுறீங்கன்னா நடுவில் ஒரு 5 மினிட்ஸ் பிரேக் எடுத்துகிட்டு நான் சொல்ல போகிற முத்ரா நீங்கள் பண்ணும்போது உங்களோட ஸ்பைன் அலைன்மெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நேராகும். நீங்கள் அப்படி இப்படி இப்படி கூன் போடுறத வந்து கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களை அறியாமல் கரெக்டாக நீங்கள் வந்து நிமிர ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த அழுத்தமே வந்து இருக்காது. அண்டு இந்த முத்ராக்கு இன்னொரு யூஸர் இருக்குது. It's actually வந்துட்டு நம்மளோட ஸ்பைன் ஃபுல்லாக ரத்த ஓட்டம் நல்லா ஆனாலே நம்மளோட எண்ணங்கள் நல்லா இருக்கும். நான் வந்து ஒவ்வொரு அந்த ஸ்பைனில் இருக்கிற ஒவ்வொரு எலும்புகளுமே என்னென்ன ஆக்ஷன் அது சம்மந்தப்பட்டு இருக்குங்கிறதுக்கும் நான் ஒரு சார்ட் கொடுக்குறேன். அப்போ உங்களுக்கு தெரியும் இந்த முத்ரா வந்து இந்த விஷயங்களுக்கு மட்டுமல்ல, இன்னும் எவ்வளவோ விஷயங்களுக்கு இந்த முத்ரா ஹெல்ப் பண்ணுது. அதுதான் வந்து சக்ஸஸ் முத்ரா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த முத்ரா வந்து நம்ம எப்படி பண்ணுறோன்னா, இப்படி ஃபஸ்ட்டு ஒரு ட்ரிப் 4 விரலும் இப்படி மடக்கணும். அடுத்து இன்னொருக்க உள் நோக்கி மடக்கணும். இந்த கட்டை விரல் ரெண்டும் இப்படி நேர் நோக்கி இருக்கணும். இப்படி வச்சு நீங்கள் உட்கார்ந்துருக்கிற பொசிஷன்லேயே ஒரு வேலை பார்க்கும்போது ஒரு 5 மினிட்ஸ் பிரேக் எடுத்து இப்படி செய்யுங்க. இல்லை வீட்டில் டிவி பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த மாதிரி செய்யுங்க. இந்த முத்திரை நீங்கள் செய்யும்போது நீங்கள் இப்படி போகவே முடியாது. இப்படி நேரம் நிமிர்ந்தாதான் இந்த முத்திரையை நீங்கள் செய்ய முடியும். இப்படி செய்ய செய்ய உங்களோட ஸ்பைன் வந்து அலைன் ஆகும். எந்த இடத்துலையுமே அந்த கம்ப்ரெஷன், அந்த அழுத்தம் வராமல் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த பெயின் சரியாகிறதையும் நீங்கள் பார்க்கலாம். அடுத்து இன்னொரு முத்திரை, நான் சொன்ன மாதிரி இரத்த ஓட்டம் குறைபாடு ஏற்பட்டுறது இந்த நரம்பு வந்து அமுக்கிறதுனால. ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு பிராண முத்ரா. இந்த 2 விரலையும் இதுதான் பிராண முத்ரா. இந்த மாதிரி வச்சு, அதாவது மோதிர விரலையும் சுண்டு விரலையும் பெருவிரலோட இணைச்சிக்கோங்க. மீதி ரெண்டையுமே வந்து நீட்டிக்கோங்க. ஸோ இப்படி வச்சு மடியில் வைங்க. ஒரு 10 மினிட்ஸ் பண்ணலாம். பிராணமுத்ரா நீங்கள் நடக்கும்போது கூட செய்யலாம். நடக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி சயாட்டிக்கா நர்வ் பெயினால் உங்களுக்கு ஒரு மாதிரி வலி இருக்குது அப்படின்னா, ஸோ நீங்கள் நடந்துட்டு இருக்கும்போது கூட கையில் இந்த பிராணமுத்ரா வச்சுக்கிட்டே வந்து நீங்கள் நடக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த நடக்கும்போது இருக்கிற அந்த வலியே உங்களுக்கு குறையிறதையும் நீங்கள் பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போது இதுக்கு எக்ஸ்டர்னலாக கண்டிப்பாக தேவைப்படும் இல்லையா? ஸோ எல்லாரோட பாயிண்ட்டுமே நான் இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருந்தா கூட இதை வந்து நம்ம வந்து ஒரு எண்ணெய் மூலமாக அதை நீவி, நம்ம எண்ணெய் மூலமாக சும்மா அதை தடவி விடும்போது அதோட சத்துக்கள் கண்டிப்பாக நம்ம போர்ஸ் வழியாக உள்ளே போயிட்டு அந்த உள்ளே இருக்கிற அந்த நம்மளோட விஷயங்கள், நரம்புகள் அழுத்துறது எல்லாத்துக்குமே கண்டிப்பான முறையில் இது வந்து ஹெல்ப் பண்ணுது. இதை நான் நிறைய பேருக்கு நம்ம பார்க்கவும் செஞ்சுருக்கோம். ஸோ அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக ஜாதிக்காய், அந்த ஜாதிக்காயோட எண்ணெயை நம்ம காய்ச்சணும், நம்ம வீட்டிலே காய்ச்சலாம். ஸோ அது வந்து இதில் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ நீங்கள் வீட்டிலே நல்லா நல்லெண்ணெய் கொதிக்க வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு, ஒரு 100 ml நல்லெண்ணெய்க்கு ஒரு 4 டீஸ்பூன் ஜாதிக்காய் பொடி போட்டு கொதிக்க வச்சு அதை அப்படியே வற்ற வச்சுருங்க. அது வத்துனதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் அதை வடிகட்டி எடுத்துட்டு அங்கே எங்கே உங்களுக்கு அந்த நரம்பு அழுத்துகிற பிரச்சனை எந்த இடத்துல கரெக்டாக வலி இருக்கோ அங்கே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி தொடையிலேருந்து கால் வரைக்குமே நீங்கள் அப்ளை பண்ணி நல்லா அப்படியே லைட்டாக தடவி ஒரு மசாஜ், ஜென்டில் ஒரு மசாஜ் கொடுக்கலாம் நீங்கள். ஸோ அதன் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல வலி வந்து குறையிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் வந்துட்டு sciatica பற்றின ஒரு டீட்டெயில்டு இப்படியெல்லாம் ஒரு காரணம் இருக்கா, அதுக்கு வந்து ஒரு ஆசிட் விஷயங்கள் நம்மளோட ரத்தத்தில் இந்த மாதிரி pH மாறுறதெல்லாம் ஒரு காரணமாக அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு புது தகவலாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பான முறையில் உங்களோட உணவு பழக்கத்தையும் மாற்றுங்க. ரொம்ப ஆசிட் இருக்கிறதோ இல்லை வயிறு முட்டை சாப்பிட்டு செரிக்காத உணவுகள் நிறைய இருக்கிற மாதிரியோ கண்டிப்பாக சாப்பிடாதீங்க. ஏன்னா இது வந்து sciatica நரம்புகளுக்கு மட்டுமல்ல, உடம்பு ஃபுல்லாகவே நரம்புகள் இருக்குது. ஈவன் நம்ம லிவர் அழுத்தப்படும் போது, நம்ம ஸ்டொமக் அழுத்தப்படும் போது கூட நடுமுதுகு வலி வரலாம். ஸோ அதனால உங்களோட உணவு பழக்கத்தை கரெக்ட் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்ந்து இந்த முத்ராவும் நான் சொன்ன ஹெர்பலும் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு 2 வீக்ஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு வலி இருந்திருந்ததுன்னா இப்போது நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.